வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். ரிஷப ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலனை பார்க்கலாங்க. இப்போ 2025 முதல் மாதமான ஜனவரி மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு பற்றி பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ரிஷப ராசி நேயர்களுக்கு கோச்சார நிலை எந்த அளவு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் கோச்சார நிலை பொறுத்தும் உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ கோச்சார நிலை எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசிக்கு ரிஷப ராசிக்கு ராசியிலே குரு பகவான் இருக்கார், வக்கரம் பெற்று இருக்கார். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8, 11 குடையவரான குரு பகவான் வக்கரமாகி இருப்பது மிக நல்ல பலனாகுங்க. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பகை கிரகமாகும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். அவருக்கு வந்து குரு பகவான் பகை கிரகமாக இருந்து அஷ்டமாதிபதியாகவும் இருந்து ராசியில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு ஜன்ம குருவாக இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பே ஆகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் வக்கரமும் அடைந்திருக்காரு அப்படிங்கிறதுனால அது ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே அந்த குரு பகவான் இருக்கார். இருந்தாலும் அவரே லாபாதிபதியும் ஆகிறதுனால அவர் வக்கரகதி நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமும் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அஷ்டமாதிபதியாக பிரச்சனை கொடுத்தாலும் லாபாதிபதியாக இருந்தும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் அவருக்கு கடமை இருக்கு அப்படிங்கறதுனால அவர் தனத்துக்கும் காரகர் லாபாதிபதி அப்படிங்கறதுனால லாபத்தையும் ஈட்டக்கூடிய அமைப்பு அந்த குரு பகவான் உங்கள் ஜன்மத்தில் உட்கார்ந்து கொடுக்கக்கூடிய அமைப்பிலே குரு பகவான் இருக்கார். சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று நீச்சம் வக்ரமாயிருக்கார். அதாவது நீச்சம் அடைந்த போல் வக்ரமானா அது உச்ச பலத்துக்கு ஆகுது அப்படிங்கறதுனால அந்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 7, 12 குடைவராக வரக்கூடிய பட்சத்தில் அவர் வக்ரகதியிலும் இருக்கார். சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேது பகவானும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு 2, 5ஆம் அதிபதியான புதன் 7ஆம் இடத்தில் இருக்கார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியனும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று உங்கள் ராசிநாதனோட சுக்கிரனோடு இணைந்திருக்கார். 11ஆம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். இதுவே கோச்சார நிலையாகும் டிசம்பர் மாதம். இதுல கோச்சார அதாவது சாரி ஜனவரி மாதம் ஆகும். சரிங்களா? இப்ப வந்து ஜனவரி மாதத்துல கிரக மாற்றங்கள் இருக்குங்க. சரிங்களா? இந்த என்னென்ன எந்தெந்த கிரகங்கள் மாற்றங்கள் அடையுது பத்தி பார்க்கலாம். அதனால மாற்றங்கள் ஆறுறதுனால உங்களுக்கு என்ன நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பும் உண்டு அப்படிங்கறதுனால கிரக மாற்றம் அப்படின்னு எடுத்துட்டா இந்த ஜனவரி மாதத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து செவ்வாய் பகவானை பத்தி பார்க்கலாம். செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து வக்ரகதியிலேயே இந்த ஜனவரி மாதத்துல வந்து 21ஆம் தேதி பின்னோக்கி சென்று மிதுன ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து சேருவார். வக்ரகதியில பின்னோக்கி வந்து 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் டைம் வந்து ஜனவரி 21ஆம் தேதியில மாற்றம் அடைவார் செவ்வாய் பகவான். அடுத்தது புதன் பகவான். உங்கள் ராசி 2 5ஆம் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. ஜனவரி 4ஆம் தேதி வந்து புதன் பகவான் தனுசு ராசிக்கு வருவார். சரிங்களா? உங்களுடைய 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் 8ஆம் இடத்துக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியான ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அடுத்தது வந்து சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து ஜனவரி 14ஆம் தேதி வந்து 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பிரவேசம் செய்யக்கூடிய அமைப்பு. அதுக்கு அடுத்தது திருப்பியும் புதன் பகவான் வந்து ஜனவரி 24ஆம் தேதி மகரத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு. அதுக்கடுத்து சுக்கிர பகவான் இந்த மாதம் இறுதியில உங்கள் ராசிநாதன் 28ஆம் தேதி ஜனவரி 28ஆம் தேதி 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போறார். இதுவே இந்த ஜனவரி மாதம் வந்து கோச்சாரங்களே மாற்றங்கள் ஆகக்கூடிய கிரக அமைப்பாகுங்க. சரிங்களா? இந்த அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்புல இந்த ஜனவரி மாதம் ரிஷப ராசிக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒன்று பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். சரிங்களா? இப்ப வந்து ஜனவரி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரிஷபராசி நேயர்களுக்கு சுய தொழில் பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்க. சுய தொழில் வந்து என்னென்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் லாபத்தை அதிகமா ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டு பத்தி பார்க்கலாம். ஏன்னா உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி வந்து 10ஆம் அதிபதியோடு இணைந்திருக்கார். இந்த மாதம் 28ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிநாதன் 10ஆம் இடத்தில் தொழிலுக்கும் காரகரான தொழில் ஸ்தானாதிபதியான 10ஆம் அதிபதியோடு இணைந்து இருப்பது அப்படிங்கிறது தொழில் வளர்ச்சி அதிகமாக காட்டக்கூடிய அமைப்பாகவே இந்த அமைப்பு இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா சனி பகவான் தொழிலுக்கும் காரகர், 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி, அவரே சனி பகவான் வந்து பாக்யாதிபதியா 9ஆம் அதிபதியா வரக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோட உங்கள் ராசிநாதன் இணைந்து இருப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான அமைப்பாவே இந்த மாதம் காட்டுதுங்க. அதனால சுய தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பாருங்க, நல்லா லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய அமைப்பாகவே இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் காட்டக்கூடிய அமைப்புங்க. அது என்னென்ன தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ மெயினா வந்து கலைத்துறையில இருக்கிறவங்க ரிஷபராசி நேயர்களுக்கு பாருங்க, அவங்களுக்கு வந்து கலைத்துறையில் வளர்ச்சி அதிகமாக அடையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. சரிங்களா? பேர் புகழ் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் ஸ்தான வலுவோடு இருக்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால கலைத்துறையில் இருக்கிறவங்க, கலை சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தையும் அதே போல மதிப்பு மரியாதையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக கோச்சார நிலை காட்டுதுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கடை வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அடுத்தது வந்து நகைக்கடை வச்சிருக்காங்க, சின்னதாக நகைக்கடை வச்சிருக்காங்க, அல்லது பெரிய அளவுக்கு நகைக்கடை வச்சிருந்தாலும் சரி, அல்லது நகை செஞ்சு கொடுக்க தங்க நகை செஞ்சு கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரிங்க, அல்லது வெள்ளி செய்யறவங்க வெள்ளி கடை வச்சிருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்க ரிஷபராசினியர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதம் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே அந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கும் கோச்சார நிலை காட்டுதுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க, துணிக்கடை வச்சிருக்காங்க, அல்லது தையல் மிஷின் வச்சு தைக்கிறாங்க, அல்லது கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்குங்க இந்த கோச்சார நிலை. சரிங்களா? பொதுவாக சொந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கும் கோச்சார நிலை காட்டுது. சரிங்களா? அடுத்தது சுய தொழில் செய்யறாங்க, பார்ட்னர் வச்சு செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே உண்டுங்க. ஏன்னா 7ஆம் இடம் வந்து பங்குதாரரை குறிக்கக்கூடிய இடம். அந்த ஸ்தானாதிபதியான செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று நீச்சம் வக்கரமாயிருக்காரு, உச்ச நிலையில இருக்காரு. அப்படிங்கறதுனால 21ஆம் தேதி வரைக்கும் அந்த 3ஆம் இடத்துல இருக்காரு, தைரியஸ்தானத்துல இருக்காரு. அங்க இருந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை 8ஆம் பார்வையை பார்ப்பார். அப்படிங்கிறதுனால இது நல்ல அமைப்பு. அப்படிங்கன்னா பார்ட்னர் வச்சு ரிஷபராசினியர்கள் தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அதுவும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்குங்க. இது எல்லாமே சுய தொழில சொந்த தொழில வளர்ச்சியை காட்டக்கூடிய அமைப்பிலே இருக்கிறதுனால சுய தொழில் மெயினாக செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ ஜனவரி மாதம் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே ரிஷபராசினியர்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது வேலைக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. தொழில் வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிங்க வந்து மதிக்கக்கூடிய மரியாதை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நல்ல கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்குங்க. ஏன்னா 6ஆம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த 6ஆம் அதிபதி ஆட்சி பெற்ற சனியோடு இணைந்து இருப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்படி உங்கள் ராசிநாதனே பலம் பெற்று இருப்பது அப்படிங்க எல்லாமே நல்ல அமைப்புல இருக்கிறதுனால வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நல்லா அந்த இடத்துல பதவி உயர்வு கிடைக்கிறது, மதிப்பு மரியாதை கொடுக்கறது, அல்லது நீங்க இடமாற்றம் செய்யணும் அப்படின்னா இந்த டைம்லாம் கண்டிப்பா செஞ்சுக்கலாங்க. அது நல்லா மாற்றம் கூட நல்லபடியாகவே இருக்கும். ஏன்னா இப்போ நீங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, சம்பளம் கம்மியா இருக்கு, வேற இடத்துக்கு போகலாம், ஒரு சம்பளம் அதிகமாக வந்தால் குடும்பம் நடத்துறதுக்கு நல்லா இருக்கும், கொஞ்சம் பிரச்சனை குறைவா இருக்கும், இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த டைம் கண்டிப்பா நீங்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா உங்க கொடுக்கக்கூடிய வேலை மாற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே கிரக நிலைகள் காட்டுது. சரிங்களா? அடுத்தது வந்து திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா திருமணம் கைகூடும் அமைப்பாகவே இந்த ஜனவரி மாதம் இருக்குங்க. உங்கள் 7ஆம் அதிபதி வந்து 21ஆம் தேதிக்கு மேல குடும்பஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்துக்கு போறார். அங்க வந்து குடும்பஸ்தானாதிபதியான 2ஆம் அதிபதியும் உங்கள் ராசி, அதாவது உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி, அந்த குடும்பஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு வந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு இந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதி பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. இந்த அமைப்பை எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா திருமணம் கைகூடும் அமைப்பா இருக்குங்க. உங்கள் ராசியில ஏற்கனவே குரு பகவான் உட்காந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்வை செய்வது, இந்த அமைப்பெல்லாம் திருமணம் கைகூடும் அமைப்பே இருக்கு. திருமணம் கண்டிப்பா இந்த ஜனவரி மாதம் நீங்க திருமணம் கைகூடுற அமைப்பு செட் ஆகுற அமைப்பா இருக்குங்க. சரிங்களா? நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு திருமணம் கைகூடுற அமைப்பே இந்த ஜனவரி மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கு. அடுத்தது புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு கேது இருந்தாலும் 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது, 5ஆம் அதிபதியான புதன் வந்து 4ஆம் தேதி வரைக்கும் இங்க 7ஆம் இடத்துல இருந்து அடுத்தது அஷ்டமஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அதுக்கு அடுத்தது 24ஆம் தேதிக்கு மேல 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துக்கு போயிடுறாரு. இந்த அமைப்பு வந்து அங்க பாகிஸ்தானத்திலிருந்து குரு பகவான் வந்து பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய புதனை குரு பார்வை செய்வார் 9ஆம் பார்வையா. இந்த அமைப்பு எல்லாமே நல்ல அமைப்பு. 5ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, 5ஆம் அதிபதியும் பார்க்கிறார். 5ஆம் அதிபதி நின்ற ஸ்தானாதிபதி வலுவா இருக்கார். இந்த அமைப்பெல்லாம் பார்த்தாங்கன்னா ஜனவரி மாதம் 24ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு புத்திர பாக்கியம் கை கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமா உண்டு. சரிங்களா? ஜனவரி 24ஆம் தேதிக்கு மேல. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே ஜனவரி மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கு. சரிங்களா? ஓரளவு நல்ல கிரக நிலைகளே இந்த கோச்சார நிலை உங்களுக்கு காட்டுறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்துல திசா புத்தி ஒத்துழைப்பு இருந்தா கண்டிப்பா நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு. இது எல்லாமே கைகூடும் வாய்ப்பு அதிகமா உண்டுங்க உங்களுக்கு ஜாதகத்துல திசைகள் ஒத்துழைக்கும் பட்சத்தில். சரிங்களா? ஏன்னா கோச்சார நிலை ஓரளவு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பே இருக்கிறதுனால. அடுத்தது 11ஆம் இடத்துல ராகு பகவான் லாபஸ்தானத்துல உபஜயஸ்தானத்துல ராகு இருப்பது, அதுவும் நல்ல அமைப்பே இருப்பது. அந்த ராகுக்கு வீடு கொடுத்தவரான குரு பகவான் உங்கள் ராசியிலே இருப்பது, இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பண வரவு அதிகமா கிடைக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்குங்க. லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு இது எல்லாமே நல்லபடியா இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் இருக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.